வணக்கம் நண்பர்களே, weight loss ஜேர்னிக்குள்ளே வந்து ஐம்பத்தி ரெண்டாவது நாள். நேற்றைக்கு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வழக்கம் போல் கொஞ்சம் வெந்தயமும் வாம் வாட்டரும் போட்டு தண்ணி குடித்தாச்சு. அதுக்கப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ஆவியில் வேக வச்ச கார்ன், ஸ்வீட் கார்னும் அதுக்கப்புறம் ஸ்வீட் பொட்டேட்டோ ரெண்டுமே வந்து இட்லி பிளேட்டில் வச்சு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இவ்வளோ தான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. மத்தியானம் லன்ச் வந்து இன்றைக்கி பிளேட் ஃபுல்லாக வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்பாத்தி, கொஞ்சம் ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறமா கொஞ்சம் பீட்ரூட் பொரியல், கொஞ்சம் பீன்ஸ் பொரியல், ஒரு வேக வச்ச முட்டை, அதுக்கப்புறம் தட்டைப்பயிறு முருங்கைக்கால்லாம் போட்டு செஞ்ச புளிக்குழம்பு, காரக்குழம்பு. எப்படி கலர்ஃபுல்லாக இருக்கா? பிளேட்டு ஃபுல்லாக இப்படி ஃபில் பண்ணிவிட்டு அழகாக ஒரு ஓரமாக உட்காந்து ரசித்து ருசித்து சாப்பிட்டேன். ரொம்ப ஃபில்லிங்காக இருந்தது. மத்தியானம் லன்ச் வந்து சூப்பர் டூப்பராக சாப்பிட்டாச்சா. ஈவினிங் வந்து வெளியில் போயிருந்தோம், ஷாப்பிங் தான் போயிருந்தோம். வழக்கமாக ஷாப்பிங் போனாலே வந்து ஒரு சிக்கன் ஷவர்மாவை பிடிச்சிட்டு வந்துடுவேன். இந்த தடவை கண்டிப்பாக அதை சாப்பிடவே கூடாது, weight ரொம்ப ஏறிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்தே வெள்ளரி பிஞ்சு வந்து ஒரு நாலஞ்சு கட் பண்ணி ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டேன். இருந்தாலும் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லோரும் வாங்கும்போது எனக்கும் வாங்கணும் போல் ஆசையாக இருந்துச்சா. ஷவர்மா தான் ரொம்ப ஹெவியாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு குட்டி மினி பஞ்சாபி சமோசா வாங்கினேன். நம்ம நார்மல் சமோசா வந்து இங்கே உள்ள சமோசா நல்லா இருக்காது, உள்ளுக்கு இருக்கிற ஸ்டஃபிங் வந்து உப்பு காரம் எதுவுமே இல்லாமல் சப்புன்னு இருக்கும். அதனால் இந்த பஞ்சாபி சமோசா வந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் தேரும்னு சொல்லிட்டு அதில் சின்னது பெருசு ரெண்டுமே உண்டு. சின்ன சைஸில் மட்டும் ஒன்றே ஒன்று வாங்கி சாப்பிட்டேன். சாப்பிட்றதுக்கு ஆறு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நேற்று எவ்வளோ நடந்திருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். போகிறதுக்கு முன்னாடியே பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நடந்துட்டேன். ஸோ ஷாப்பிங்லாம் போயிட்டு வீட்டுக்கு வரும்போது ரெண்டாயிரம் ஸ்டெப்ஸ் எக்ஸ்ட்ரா கவர் ஆகிருந்தது. பன்னெண்டாயிரம் ஸ்டெப்ஸ் நேற்று நடந்து சூப்பராக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட நைன் கிலோமீட்டர் வந்திருந்தது பன்னெண்டாயிரம் ஸ்டெப்ஸு. அவ்வளோதான் நேற்றைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ரெக்கார்ட் பண்ணியாச்சு, என்னென்ன பண்ணேன் என்னென்ன பண்ணலன்ட்டு. நம்ம செய்யக்கூடிய விஷயங்களில் நாளில் வந்து ஒன்றே ஒன்று மட்டும் மிஸ் ஆகிடுச்சு. என்னென்னா ஆறு மணிக்கு முன்னாடி சாப்பிட முடியலை. ஷாப்பிங் முடிச்சுட்டு வெளியில் வரும்போதே ஆறு மணியை தாண்டிடுச்சு. அதனால் அது மட்டும்தான் கிராஸு, மற்றது எல்லாமே ஓகே தான். எல்லாத்தையும் முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து காலையில் weight செக் பண்ணி பார்க்கும்போது என்னென்னா நேற்றைய வெயிட்டை விட இது ஐம்பது கிராம் குறைஞ்சிருந்தது. ஏறாமல் இருந்ததே சந்தோஷம் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அதையும் கேலண்டரில் நோட் பண்ணி வச்சாச்சு. weight வந்து இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். ஒரு லாங் ப்ராசஸ் தான், பொறுமையாக நம்ம பார்க்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.